காந்த ஞானத்தை உணரணும்னா இந்த மௌனம் மிக மிக அவசியம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்களேன் கொஞ்சம் கவனிக்கிறதுக்கு. ஆச்சரியமா இருக்கும். நம்ம மௌனமா தான் இருக்கிறோம் எப்பவுமே, தேவையை ஒட்டி தான் பேசுறோம். இப்ப வேற மாதிரி பேசுங்க. நான் மௌனமா இருக்கணும்னு நினைக்கிறத விட நான் பேசும்போது தேவைன்னா பேசுவேன், தேவையில்லைன்னா பேச மாட்டேன் அப்படின்னு நினைச்சு பாருங்களேன். தொண்ணூறு பெர்சன்ட் மௌனமா தான் இருப்போம், ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் பேசுவோம். அந்த பத்து தொண்ணூறு சதவீதம் நம்ம மௌனமா இருக்க முடியுது. இன்னும் ஒரு பத்து சதவீதத்தை குறைக்க முடியாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீண்டும் மீண்டும் கவனிக்க ஆரம்பிச்சுட்டா ஓரிரு வார்த்தைகள் தான் ஒரு மணி நேரத்திலே பேசியிருப்போம். அப்ப டோட்டலா கணிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெர்சன்ட் கூட வராது நம்ம பேசுறது. இன்னும் கவனிச்சுக்கிட்டு போனோம்னா மனதாலேயே சொல்லி சொல்லிடலாம், இது மாதிரி நடக்கும்னு நினைப்போம், நடக்கும். அப்படி தேவைன்னா ஒன்று ரெண்டா எழுதி கொடுக்கலாம், குறிப்புகள் கொடுக்கலாம், அப்படியே பேசாம இருந்து போறாங்க. அப்ப வந்து நம்ம பேசாம இருக்கிறேன்னு நினைச்சாதான் பேசாம இருக்கிறேன் பேசாம இருக்கிறேன்னு ஒரு அழுத்தம் ஏற்படும் உள்ளுக்குள்ள, பேசு பேசு பேசுன்னு பெரும் போரே நடக்கும். ஆனா இப்படி அப்படியே மாத்தி யோசிச்சு பாருங்களேன், நம்ம பேச்சை குறைச்சிக்கிடுவோம், முதல்ல தேவைக்கு பேசுவோம் அப்படின்னு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா குறையும். இப்போ உடற்பயிற்சி செய்யும் போது உடற்பயிற்சி தானே செய்யணும், எதுக்கு பேசணும்? அப்படியே மூச்சை கவனிக்கணுமே, மூச்சை கவனிச்சுக்கிட்டே இந்த பயிற்சியை செய்கிற பேச்சு என்பது இருக்கக்கூடாது. ஒரு வேலையை செய்யும் போது சமைக்கத்தானே செய்கிறேன், இந்த சமையல் முடிகிற வரைக்கும் அந்த சமையல்லையே கண்ணு கருத்துமா எதை போடணும் எப்படி போடணும் அந்த சிந்தனையிலேயே இருப்பேன். Work while you work, play while you play, இப்படி எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எதை செய்கிறோமோ அதுல இன்வால்மெண்டோட செய்யுங்க, ஈடுபாட்டோட செய்யுங்க. அங்கே மனம் ஈடுபாடு என்பது இருக்கணும். அப்ப ஈடுபாடு இல்லாம எதை செய்தாலுமே அது சிறப்புக்கு வராது. அதுல ஆர்வமும் வேணும். ஆர்வமும் ஈடுபாடு இல்லாம எந்த நிலையிலையும் நம்ம உயர்வடைய முடியாது. அப்ப இந்த மௌனத்துல இருக்கும்போது அந்த ஈடுபாடு வேணும், அந்த ஆர்வமும் வேணும். என்ன ஆர்வம்? சந்தோஷமா இருக்கணும் நினைச்சா மட்டும் போதுமா? அளவு முறை மீறக்கூடாதே. நான் சங்கல்பம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சுவாமிஜி சொல்லிக் கொடுத்த சங்கல்பம், உடல் நலம் மேலாய் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் மேலாய் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் மேலாய் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். சங்கல்பத்தை மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தா வந்துருமா? ஆனா அது ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். உடல் நலம், உடற்பயிற்சி செய்ப்பா, அதெல்லாம் முடியாது. இந்த சங்கல்பம் சொன்னாவே எல்லாம் சரியா இருக்கும். உடல் நலத்தோட இருக்குன்னா அது பார்த்துக்கும். அது எப்படி பார்த்துக்கும்? பசிக்குதுன்னா சோத்தை சாப்பிட்டு தான் ஆகணும். ஞானியா இருந்தாலும் எலும்பசியை உணவால் தான் போக்க முடியும்னு சாமியே சொல்லிட்டாங்களே. ம் பசின்னு வந்துருச்சுன்னா அந்த உணவால தான் போக்க முடியும். அப்போ உடல்ல ஒரு குறைபாடு என்று வந்துருச்சுன்னா அதுக்கு மருவிய உந்து சக்தியாக ஏதோ ஒரு சக்தி செயல்படணும். அப்ப இந்த காற்றை அப்படி காத்த பிடிச்சு அப்படி இழுத்து விடும்போது தங்குதடை இல்லாம அந்த காற்றோட்டம், காற்றினுடைய சுழற்சி, அந்த விண்ணுடைய அழுத்தம் தான் காற்றா இருக்கிறது. அந்த காற்று தான், அந்த அழுத்த காத்து தான் சூடா இருக்குது. அந்த அழுத்த காத்தும் லேசான காத்து ஒண்ணு கூடும்போது தான் உடம்புல அந்த ரத்தம் அந்த நீராக மாற்றம் அடையுது. அப்ப ரசாயன இயக்கம் வருதுன்னா இந்த மின்சார இயக்கம் ஒளி ஒளி இல்லாம, அந்த காற்றும் நெருப்பும் இல்லாம இந்த ரசாயனம் வரல. முதல்ல அந்த அழுத்தமாக இருக்கக்கூடிய அந்த காந்தம், அதுக்கடுத்து ஒளி ஒளியாக இருக்கக்கூடிய அந்த மின்சாரம். அப்ப காந்தம் மின்சாரம் இது சேர்ந்து தான் ரசாயனமாகவே வருது. இந்த ரசாயனத்துலதான் அந்த ஒளி ஒளி இயங்க முடியும். அந்த ஒளி ஒளியாக இருக்கக்கூடிய அதுக்குள்ளதான் அந்த காந்த இருக்கு. அந்த காந்தம் எங்க இருக்கு? அதுதான் தெய்வமா இருக்கு, அதுதான் அறிவா இருக்கு, அதுதான் நானா இருக்கு. அந்த காந்தமா இருக்கக்கூடிய அந்த அறிவு தான் நான், அந்த பேரறிவு தான் நான். அறிவு தான் தெய்வம் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கிறது. அறிவுன்ற வார்த்தையை புரிஞ்சுக்காதீங்க. இப்ப நான் சொன்ன விளக்கத்தை புரிஞ்சுக்கிறீங்க. அறிவு தான் தெய்வம், அறிவு தான் தெய்வம், எனக்கு தான் தெரியுமே, அறிவு தான் தெய்வம். அந்த அறிவு எப்படி இருக்கு, அந்த கருத்து கான்செப்ட் விளங்கணும். எல்லாரும் சொல்ற மாதிரி பதில சொல்லிடுறோம். அந்த அறிவுனா என்னன்னு கேட்டா சொல்ல தெரியுமா? இப்ப கூட நான் ஏதோ சொல்லியிருக்கிறேன், திரும்பி என்ன கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. அந்த அறிவோட அறிவா இருந்தா அந்த அறிவு தன்னை வெளிப்படுத்திக்கும். ஏன்னா அரூபமானது அறிவுமாகும். அரூபம் உருவமா இருந்தா சொல்ல முடியும், இப்படி இப்படி இருக்குது, கருப்பா சிவப்பா வெள்ளையா ஏதோ சொல்ல முடியும். ஆனா அது உருவமே இல்லையே. இவ்வளவு உயரம், இவ்வளவு அகலம், இவ்வளவு குண்டு, ஒல்லி, குட்டை, நெட்டை இப்படிலாம் சொல்ல முடியுமா அந்த இறைநிலைய? ஆன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரூபம், அரூபமானது அந்த அறிவு. அதனால யாருமே சொல்ல முடியாது. அவரவர் அந்த அறிவு நிலையில அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதன் வழி வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூறுவோம். அந்த நினைவு கூற வேண்டும். அந்த கூர்தல் அறம், அந்த அறத்தை உணர்த்திய அந்த ஞானிகளோடு தொடர்பு கொண்டு அதை நினைவு கூற வேண்டும். அந்த அறிவுல அறிவாக நிலைக்க வேண்டும். எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் ஓரளவு. எல்லாருமே அந்த அறிவினுடைய உயர்வுல தான் இருக்கிறோம். அதை நோக்கி தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்ப நான் யார் என்பதை இப்ப இவ்வளவு நேரம் சொன்ன விளக்கத்தை வச்சு அவரவருக்குள்ளாக அவருடைய அனுபவத்தை ஒட்டி எப்படி புரியுதுன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப தண்ணிக்குள்ள மீனுன்னு சொன்னேன், அந்த மீனுக்குள்ள தண்ணி இருக்கு. உன்னிலே நான் அடங்க என்னுளே நீ விளங்க உனது அருள் ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன். இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எய்துவதே முழுமை இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா.
எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. அன்பும் கருணையுமாய் அகன்ற நிலையிலுள்ளாய், என் மனதை இணை என் மனதை ஈர்த்து இணைத்துக் கொண்டாய் உன்னுள்ளே. அப்ப இறைநிலை வந்து நம்மளை ஆட்கொள்ளும் போது அந்த கண்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கின்றேன்னு சொல்றார் அந்த நிறைவு கவி. அதே மாதிரி அந்த இறைவணக்க பாடல்ல, அவனில்தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அப்ப அந்த முக்தி நிலை என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ நிலையை அறிவதற்கு ரொம்ப சிரமமா என்ன? ரொம்ப சுலபம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே. அப்ப அந்த குருவினுடைய நினைவு இருந்தா அந்த குருவானவர் எப்படி அதை உணர்ந்தாரோ அந்த உணர்வுல உணர்வாகவே நாமளும் இருக்க முடியும். சுவாமிஜிக்கு எப்படி இந்த உணர்வு வந்தது? துரியாதீத தவத்தின் உணர்வுனா அந்த வைணவ பெரியார்களுடைய பாடல்கள், தாயுமான சுவாமிகளுடைய பாடல்கள், இதையெல்லாம் கேட்டு கேட்டுதான் அந்த வெளிதான் தெய்வம், சுத்த வெளிதான் அறிவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதன் வழி வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். இந்த வேதாத்திரியத்தை தந்த ஆசான் அருள் தந்தை அவர்களை நினைவு கூர்ந்து அவர் காட்டிய அந்த நெறிமுறைகளின்படி, அவர் காட்டிய அந்த பயிற்சி முறைகளின்படி நிச்சயமாக ஒவ்வொருவரும் அந்த இறை உணர்வை பெற முடியும் என்று சொல்வதை விட அந்த இறை உணர்வோடையே நம்மளை கலக்க வச்சிருவார். இறை நிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே மனம் விழிப்பாய் நிற்க நிறை நிலையே தானாக உணர்வதாகும். நித்த நித்தம் உடலில் உயிர் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக் கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். இப்ப அந்த நீரே பனிக்கட்டி மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் கெட்டி பொருளா இருக்குன்னு வச்சுக்கிறீங்க. இந்த உடல் மாதிரி கட்டி பொருளா ஆயிடுச்சு.
இப்ப அந்த உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள மனமும் அந்த இது மாதிரி இருக்கும்போது அந்த உறைஞ்சி இருக்கிற பனிக்கட்டி மாதிரி அந்த மனசு அந்த அறிவு போகுது. அப்புறம் என்ன ஆகுது? கரைந்து போகும் தன்முனைப்பு. அப்ப அந்த உடல் அளவுல எல்லை கட்டிருந்த அந்த எண்ணங்கள் எல்லாம் எப்படி அந்த பனிக்கட்டி கரைஞ்சு மறுபடியும் நீராகவே மாறுதோ, அந்த பனிக்கட்டியாக மாறினது நீர் தான். ஆனா நீர் கரைஞ்ச பிறகு, அதாவது பனிக்கட்டி கரைஞ்ச பிறகு மறுபடியும் நீராயிரும். அதே மாதிரி இந்த ஸ்தூலமாக வந்திருக்கிறது அந்த சுத்தவெளி தான். இந்த சுத்தவெளி இந்த உருவமா இருக்குது, இந்த நிகழ்ச்சியா இருக்குது. அது மறுபடியும் அப்படியே கரையும் போது மறுபடியும் அது சுத்தவெளியாகவே மாறி விடுகிறது. இவ்வளவுதான், கரைந்து போகும். அப்ப தண்ணீராவே மாறி போச்சுன்னா பனிக்கட்டி பனிக்கட்டி துகள்கள்னு ஏதாவது பிரிச்சு பார்க்க முடியுமா? ஒரு உருவம் என்று வந்த பிறகுதான் பிரிச்சு பார்க்கிறோம். அந்த உருவத்திற்கு மூலமாக இருக்கக்கூடிய அந்த அரூப நிலைக்கு போயிருச்சுன்னா பிரிச்சு பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. முனைப்பு கொள்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. ரெண்டு இருந்தா தான் ஒரு பொருளை கம்பேர் பண்ணி பெருசா சிறுசா எல்லாமே வரும். நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்றதுக்கு கூட வரும், இது பெருசு அது பெருசுன்னு. இப்ப எல்லாமே ஒண்ணுன்னு சொல்லும் போது நீர் என்ற தன்மையில வரும்போது அங்க பெருசு சிறுசுன்னு ஏதாவது இருக்கா? அதே மாதிரி எல்லாம் உருவம் என்ற அளவுலதான் உருவ பேதங்கள் இருக்கு. ஆனா அது அருவமாயிருச்சுன்னா, உருவமே இல்லைன்னா அங்கே வேறுபாடே கிடையாது. அப்ப அந்த அறிவில் அறிவாய் நிலைக்கும் போது அந்த வேறுபாடு என்பது இருக்காது, பற்று என்பது இருக்காது. அந்த பற்றற்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் இந்த ஸ்தூலத்து மேல பற்று வைக்கிறோம், இந்த சூட்சுமத்தை உணர்றோம். சூட்சுமத்துக்குள்ள இருக்கக்கூடிய காரணத்தை விளங்கி அந்த காரணப்பொருள் என்ன என்று பார்க்கும்போது மெய்ப்பொருளே உடலாக உயிராக இருக்கிறது. இந்த உடலை ஆண்டு கொண்டிருப்பதே பேரியக்க மண்டலத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதுதான் காந்தம். அது வான்காந்தம் ஜீவகாந்தம்னு சொல்றோம். இந்த ஆற்றல் அத்தனையும் தன்னகத்தை வைத்திருப்பது அந்த சுத்த வெளியாக இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் தான். அதுதான் பேரறிவாக இருக்கிறது. அந்த அறிவே தெய்வமாக இருக்கிறது. அதுவே எனக்குள்ளே இருக்கிறது. அப்ப நான் என்பது அறிவு தான். அங்கே ஆதியிலே இருந்த அந்த அறிவு இங்கே வந்து அந்த முடிவாக இருக்கிறது. மனித உயிர் மையத்தில் அறிவாக முடிந்திருக்கிறது என்ற அளவில் அந்த அறிவு மீண்டும் விரைந்து கறந்து அந்த சுத்த வழியாகவே இருக்கிறது. இந்த உண்மையிலெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு வாழ்க்கையில ஒரு சிறப்பு நிலை அடைய வேண்டும். இந்த நிலையில இருந்தவங்க தான் அறம் வகுத்தவர்கள். எல்லா நிலையிலையும் எல்லா பொருளோடையும் இணக்கங்காத்து, எல்லா உயிர்களிடத்திலும் இணக்கங்காத்து வாழ்வதுதான் அந்த அறநெறி. அறம் என்றால் தர்மம் என்றால் என்ன? எல்லாம் ஒண்ணுதான். அறம் என்பது, தர்மம் என்பது, நெறி என்பது, முறை என்பது எல்லாமே அந்த தெய்வீக நிலையில இருக்கிறது தான். அந்த இறை நீதியைத்தான் இறை தர்மம், இறை நீதி, அறம் என்றெல்லாம் சொல்றோம். அந்த இறை உணர்வும் அறநெறியும் வேற வேற இல்லை. அறநெறியோட இருந்தா இறை உணர்வு பெறலாம். இறை உணர்வு பெற்று விட்டால் அறநெறி பெறலாம். ரெண்டு கண்ணு மாதிரி தான். இந்த கண்ணை விட்டு இந்த கண்ணு, இந்த கண்ணு பெருசா, இந்த கண்ணு பெருசான்னு பாக்குற மாதிரி ரெண்டு கண்ணும் சேர்ந்தாதான் ஒரே நிலை. அந்த பிரம்மம் என்பது ஒன்றுதான். அதனுடைய தன்மைகளாக அந்த இறை உணர்வும் உயிருணர்வும் இறை.
ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப அறநெறி என்று சொல்லும் போது அந்த உயிர்கள் படக்கூடிய துன்பங்களை போக்குவது அதுதான் அறமாக மாறி. அப்ப இறை உணர்வு, உயிர் உணர்வு, இவ்வளவுதான். இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இவ்வளவு நேரம் செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப சிறப்பா இயற்கை என் மூலம் சில செய்திகளை வெளிப்படுத்தி இருக்குதுன்னு நான் நம்புறேன். இதை எந்த அளவுக்கு நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்பதும் எனக்கு புரியல. உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது தான் இதெல்லாம் தெரியும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி அந்த கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க, அவரவருடைய அனுபவங்களை ஒட்டி. அதனால என்னுடைய அனுபவம் தான் சிறந்ததுன்ற மாதிரி எனக்கு தெரியும். அது மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி யாரும் கஷ்டப்பட்டவங்களே உலகத்துல இல்லை, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சந்தோஷம்னாலும் என்ன மாதிரி சந்தோஷமான மனித உலகத்துல இல்லைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பேரானந்தத்துல இருந்த ஒரு நிலையில இருந்த அந்த மகான் சொன்ன வார்த்தைகள் ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அது படிக்கும் போதே நமக்கும் அந்த ஆனந்தம் வரும், அதை கேட்கும் போதே ஒரு ஆனந்தம் வரும். அந்த பாடல்களை படிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு பாடலையும் வள்ளலார் எழுதின பாடல்கள் ஆனந்தமா இருக்கும். அதே மாதிரி சுவாமிஜி எழுதின பாடல்களும் அது ஆனந்தமா இருக்கும். அந்த உணர்வோட படிக்கும் போது நம்ம எல்லாருமே அந்த பாடல்களை எல்லாம் திரும்ப திரும்ப கேட்போம், படிப்போம், சிந்திப்போம், வாழ்க்கையில அந்த உயர்வு நிலை பெறுவோம். இதுவரைக்கும் இந்த கேட்ட கருத்துக்களை நான் யார் அப்படின்னு கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிடுங்க, இல்ல பதினஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க. நீங்க யாருன்றத கண்டுகிட்டீங்களா அப்படிங்கிறத பார்த்து உங்க மனசுல என்ன தோணுது, நான் என்பது அறிவு அப்படிங்கிற அந்த கருத்தை இன்னும் உணர்வதற்கு உங்களுக்கு தடையாக இருப்பது எதுன்னு எழுதுங்க. எழுதும் போது முதல்ல செய்த அந்த நான்கு அகத்தாய்வு இருக்கு பாருங்க, அதுல ஏதாவது ஒண்ணு அது தடையா இருக்கும். அதை சரி கட்டிட்டீங்கன்னா நான் யாருன்ற அந்த தத்துவத்தை முழுமையாக உணர முடியும். அதனால எழுதுங்க, நான் யாருன்னு முதல்ல நீங்க எழுதி பாருங்க. நீங்க இதை உணர்ந்திருந்தீங்கன்னா அந்த தடை இல்லை. அப்ப இது உணர முடியலைன்னா ஏதோ ஒரு தடை இருக்கு. கோபமாக நான் இருக்கிறேன், அதாவது கோபம் என்ற அந்த தன்மை, ஒரு தண்ணியில உப்பை கலந்துட்டா அது உப்பு தண்ணி தான், தண்ணின்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி இந்த தூய தன்மையில இருக்கக்கூடிய அந்த தெய்வ நிலை, அந்த அறிவு நிலையாத்தான் நம்ம இருக்கிறோம். அதுல எது எதெல்லாம் வடிவம் எடுக்குதோ இந்த மனசு அதுவா மாறி போயிடும். தங்கம் என்பது தூய நிலை தான். அதை கழுத்துல போடுறதா செஞ்சுட்டா தங்கம்னு யாரும் சொல்றது இல்லை. நெக்லஸ் செயின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். மூக்குல போட்டா அது மூக்குத்தின்றோம், காதுல போட்டா தோடுங்கிறோம், இடுப்புல கட்டினா ஒட்டியானங்கிறோம், நெத்தியில போட்டா நெத்தி சூடிங்கிறோம். இப்படி பேர் மாறி போயிருது. அதனால அந்த சரம், அதை கழுத்தை ஒட்டி போடுறது, இப்படிலாம் கையில போட்டா வளையல், ஆண்கள் போட்டா பிரேஸ்லெட்டுன்னு ஆங்கிலத்துல சொல்றாங்கல்ல, இப்படி ஒண்ணு ஒண்ணும் பேர் பெறுது. ஆனா தங்கம் தானே மூலப்பொருள். அதே மாதிரி சுத்தவெளியினுடைய தன்மைகளை நம்ம பார்த்துக்கிட்டு தனித்தனியா பேர் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா எல்லாமே ஒரே மூலப்பொருள் தாங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப எது தடை, அந்த இறைநிலையை உணர விடாம தடுக்கிறது எதுன்னு பாருங்க. எல்லாமே இறைநிலை தான் முதல்ல ஒத்துக்கணும், நம்பணும். அறிவு தான் தெய்வங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதை ஒட்டி சிந்தனையை ஓட விட்டா, ஆமா இல்ல இது சரிதான் சரிதான் சரிதான்னு ஒண்ணு ஒன்னா அந்த இன்ஃபர்மேஷன் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அப்பதான் போகும். அது முடிஞ்சாதான் அதுவாகவே இந்த மனம் வடிவம் எடுக்கும், அறிவு அறிவாக மாறும். தாயுமான சுவாமி பாடலோடு இந்த சிந்தனையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே. அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்குயிராய் தழைத்தது எது? மனம் வாக்கினிலே தட்டாமல் நின்றதெது? சமய கோடிகள் எல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றதெது? எங்கனும் பெருவழக்காய் யாதினும் வல்லதொரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளதெது? மேல் கங்குல் பகலர நின்ற எல்லை உளதெது? கருத்திற்கு இசைந்தது அதுவே. கண்டனவெலாம் மோன உரு வெளியதாகவே கருதி அஞ்சலி செய்குவார். குருவே துணை, குருவே.